சார்ட் டாப் தாங்க இப்போ கட் பண்ணுறோம். சார்ட் டாப் வந்து பாடியோட அகலத்தை வந்துட்டு அளந்துட்டு கட் பண்ணியாச்சு. ரெண்டு பீஸ் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து பாடியோட அகலம் வந்து எட்டு எட்டு இன்ச்சு, எக்ஸ்ட்ரா தையலுக்காக ரெண்டு இன்ச்சு. ஓப்பன் டாப்பு கீழே வந்து ஷோல்டருக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு தையலுக்காக இடம் விட்டுட்டு ஓப்பனோடைய உயரம் வந்து பதினெட்டு. அதே வந்து ஓப்பனோடைய சுற்றளவு வந்து எட்டு எட்டு நேரம் ஒரு தையல் போட்டுக்கலாம். இடுப்பில் வந்துட்டு பாடியோட இடுப்பு அகலம் வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு வந்து நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். இருபத்தி ஆறு நாலாக டிவைட் பண்ணோம்னா ஏழு. இடுப்பில் வந்துட்டு ஏழு. அந்த ஏழு வந்து எந்த கணக்கு பண்ணி வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மேலே ஷோல்டர்லேருந்து கீழே வந்து பதினாலு பதிமூணு இந்த இந்த இடத்துல தாங்க வந்து நம்ம அளவு வைக்கணும். இந்த இடுப்போட அளவு வந்து பதிமூணில் வச்சிருக்கிறேன் நான். ஆம்கோல் வந்து அஞ்சரை அஞ்சரை வச்சோம்னா தையலுக்காக ஆஃப் இன்ச்சு போயிடும், ஆறு கிடைக்கும். நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட் நெக்கு. போட் நெக்குன்னா ஆறு வைங்க. கரெக்டாக ஆறு வச்சா ஷோல்டர்லேருந்து நெக்கில் இருந்து ஆறு வைக்கணும். ஷோல்டர் வந்து ரெண்டரை வச்சா போதும். போட் நெக்கில் வந்து ஷோல்டர் வந்து ரெண்டரை தான் வரும். உயரம் வந்து அஞ்சு எடுத்துக்கோங்க, நாலு எடுத்துக்கோங்க. நாலு எடுத்தீங்கன்னா கரெக்டாக வரும். போட் நெக் வந்து ரொம்ப நெக் வந்து அகலமாக இருக்கும், ஷோல்டர் கம்மியாக இருக்கும், கீழே வந்து குறுகலாக மேலே ஏற்றமாக இருக்கும். கரெக்டான தையல் ஒரு மார்க் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா தையலில் ஒரு மார்க்கர் போட்டுக்கலாம். இது வந்து கீழே வந்து மடிச்சு தைக்கிறதுக்கு பாட்டம் வந்து இவ்வளோதான் கரெக்டாக இருக்குது. இதனுடைய அளவே இவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது ரெண்டையும் கட் பண்ணிட்டாலே நமக்கு வந்து டாப்பு மற்றது எல்லாமே வந்துட்டு நமக்கு கட்டிங் எல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். Boat neck, front neck, back neck ரெண்டுமே ஒரே நெக்கு. அதனால நம்ம இப்படியே கட் பண்ணிக்கலாம். துணி வந்து நழுவாமல், இது வந்து காட்டன் துணி நழுகாது. இந்த ஷேப் வந்து போய் ரவுண்டாக போகட்டும். அப்போ தான் வந்து சுடிதார் வந்து இந்த டாப் இந்த மாதிரி ஷேப் வந்தால் தான் போடுறதுக்கு அழகாக இருக்கும். இந்த ஓப்பன் உள்ள இடத்துல ஒரு we cutting போட்டுக்கலாம். இடுப்பில் இந்த சென்டர்கிட்ட இந்த இடத்துல வந்துட்டு ஒரு we cutting போட்டுக்கலாம். நம்ம தையல் ஓட்டும்போது வந்து அந்த வி கட்டிங்கை பார்த்து கரெக்டாக ஓட்டணும்னா நமக்கு துணி வந்து முன்ன பின்ன நழுகாது. ஆம்புள்ள வந்து ஒரு கட்டிங் போட்டுக்கலாம். இது வந்து லைனிங் கிடையாது, அப்படியே தைக்கிற டாப்பு. அதனால நம்ம ஒரு பீஸ் எடுத்து மேல் பீஸ் ஒரு பீஸ் எடுத்து ஆம்குள் குடஞ்சி வெட்டிடலாம். இதில் வந்து உங்களுக்கு சில டவுட் என்ன அப்படின்னா, ரெண்டு நெக்கு ரெண்டுமே ஒரே நெக்காக இருக்குது. நம்ம எப்படி முன் பீஸு இது பின் பீஸ் எப்படி நம்ம கரெக்டாக தைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் லைட்டாக அந்த குடஞ்சி வெட்டின இடத்துல வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க, வீ போட்டுக்கோங்க. ஸ்டிச் பண்ணும்போது வந்து இதை நம்ம பீஸ் குத்து அடிக்கும்போது லைட்டாக இதில் ஒரு ஸ்டிச்சிங்கில் ஒரு வி மாதிரி இல்லை ஒரு தையல் ஓட்டிக்கிட்டிங்கன்னா இது முன்னாடி பின்னாடி நல்லா அடையாளம் தெரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே நெக்காக இருக்கிறதுனால அடையாளம் தெரியாமல் அப்படியே போட்டுருக்காங்க. நம்ம வந்து எப்போதுமே இந்த இடத்துல சும்மா ஒரு தையல் ரஃபாவது இந்த இடத்துல தெரியிற மாதிரி அடிச்சிருந்தாங்க. அவ்வளோதாங்க சுடிதாரோடைய மாடல் இவ்வளோ தான். இது வந்து சார்ட் டாப்பு, லாங் டாப்பாக இருக்குது. அடுத்த வீடியோவில் ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறேன், காமிக்கிற பாருங்க. ஸ்லீவ்ஸ் கட் பண்ணிடலாம்.
ஸ்லீவ்ஸோட உயரம் வந்து பத்து, கீழே வந்து மடக்கி தைக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு விட்டுலாம். ஸ்லீவ்ஸோட சுற்றளவு வந்துட்டு ஒம்பது, நாலரை இன்ச்சு வச்சிடலாம். தையலுக்காக ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுலாம். இதுல இருந்து ஒரு ஏழு இன்ச்சு வச்சிடலாம் உங்கள் ஆம்புக்கு. மேலே லென்த் வந்து மூணு இன்ச்சு வச்சுருங்க. மூணு இன்ச்சு வச்சாதான் அந்த லென்த் வந்து உங்களுக்கு டிசைன் வரைகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுலேருந்து ஒரு டிராயிங் போட்டலாம். இது கட்டிங் தேவையில்லை. கட்டிங் பதிலாக நம்ம இப்படி வி ஷேப்பில் கட் பண்ணியிருக்கிறோம். ரெண்டாக பிரிச்சுட்டு ஃபுல் பீஸு வெளி பீஸு ரெண்டு ஸ்லீவ்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் குடஞ்சி இந்த பக்கம் வி போட்டிருக்கிறோம். முன் பீஸ்க்காக வேண்டி இந்த தையல் எந்த இடத்துல நமக்கு இருக்கோ தையல் எந்த இடத்துல நமக்கு இருக்கோ அங்கேருந்து லைட்டாக ஒவ்வொரு நூலாக எடுத்துகிட்டு போயிட்டு ஷோல்டர் கிட்ட போக போக ஆஃப் இன்ச்சு கிட்ட கட் பண்ணணும். அந்த புள்ளியோட வந்து என்ட்ரன்ஸோட கரெக்டாக முடிச்சிடணும். கட்டிங் வந்து தெரியக்கூடாது. கட்டிங் முடிஞ்சிச்சு. நம்ம ஸ்டிச்சிங் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஸ்டிச்சிங் பார்க்கலாம்.